ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் ஆலு பரோட்டா செய்ய போகிறோம். அதுக்கு வந்து என்ன பார்த்தீங்கன்னா, மூணு உருளைக்கிழங்கு வந்து நான் கட் பண்ணி வேக வச்சிடலாம். மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். நல்லா கொழைய இது வேக வச்சு.
இப்போ பார்த்திங்கன்னா கோதுமை மாவு வந்து ரெண்டு கப் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான அளவுக்கு வந்து நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அது சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா வந்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சி ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறட்டுங்க. கொஞ்சம் ஆயில் மேலே ஊற்றிக்கோங்க. இப்படி இருக்கணும். அப்போ தான் வந்து ஆலு பரோட்டா நல்லா சாஃப்டாக வரும். ஓகேங்களா?
உள்ளே டஃபிங் பண்ணுறதுக்கு தவா வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆகிக்கிச்சு. ஒரு ஸ்பூன் ஜீரகம். இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் வந்து நல்லா பெரிய சைஸ் வந்து ரெண்டு பொடியாக நறுக்கி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்து நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அது கூட ரெண்டு பச்சை மிளகா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை கருவேப்பிலை வந்து ஒரு ரெண்டு கொத்து போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது கூட வந்து நல்லா ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசால் ஒரு ஸ்பூனு, சிக்கன் மசால் ஒரு ஸ்பூனு, குழம்பு தனி மிளகாய் தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன். ஏன்னா நம்ம வந்து ஏற்கனவே பச்சை மிளகா சேர்த்திருக்கோம், காரம் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கிட்டாவே போதும். குழந்தைங்களாம் சாப்பிட இல்லைங்களா, ரொம்ப காரமாக இருந்தால் சாப்பிடாதுங்க. ஒரு இதுக்கு தேவையான அளவுக்கு வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். பண்ணி நல்லா வந்து ரோஸ்ட் ஆகட்டும், கலந்துக்கலாம். மஞ்சள் பொடி கால் ஸ்பூன் வந்து நான் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க. நல்லா இதை வந்து ஃப்ரை ஆகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ வந்து இது கூட வந்து நான் வந்து உருளைக்கிழங்கு சேர்த்திக்கலாம். உருளைக்கிழங்கு வந்து நல்லா வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். இதை கூட சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா இது கூட கிளறிக்கலாம். இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு ஆனியன்லாம் வந்து நல்லா வந்து ரோஸ்ட் ஆகிடுச்சு. ஸ்டஃபிங் வந்து தயாராகிடுச்சு. இது கொஞ்சம் ஆறட்டும், அவ்வளோதான். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா வந்து ஊறிடுச்சு ஆஃப் அன் ஹவரு. இந்த மாதிரி வந்து டப் பண்ணி சின்னதாக ரோல் பண்ணி
உள்ளே வந்து ஒரு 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 ஸ்பூன் இல்லை ஒன்றரை ஸ்பூன் வந்து நாம் அந்த உருளைக்கிழங்க சேர்த்திக்கலாம். சேர்த்தி இந்த மாதிரி மடிச்சு விட்டுக்கோங்க. இதை வந்து இப்போ நான் வந்து தேய்க்க போகிறேன். ஒரு ஸ்பூன் வந்து நம்ம ஆயில் விட்டுக்கலாம். சன்னமாக உள்ளே இருக்கிற மசாலா தெரிஞ்சால் ஒன்றும் இது இல்லை, வெளியில் மட்டும் வர வராத நம்ம தேய்ச்சி எடுத்துக்கோங்க. தேய்ச்சி அப்படியே வந்து தவாவில் நம்ம போட்டுடலாம். தவா வச்சுட்டேன், கல் ஹீட் ஆகிடுச்சி. இப்போ நம்ம தேய்ச்சதை இது கூட சே வச்சிடலாம். இப்போ ஒரு ஸ்பூன் வந்து ஆயில் விட்டுக்கலாம். நீங்கள் வேணும்னா நெய் கூட இதில் விட்டு எடுத்துக்கலாம். வேகட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இந்த பக்கம் ஒரு ஒரு ஸ்பூன் வந்து ஆயில் விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆலு பரோட்டா ரெண்டு பக்கமும் பாருங்கள் நல்லா வெந்துருச்சு சூப்பராக. இதை வந்து நான் பிளேட்டுக்கு மாற்றிடுறேன். எல்லா பரோட்டாவும் அப்படி போட்டு நம்ம எடுத்துக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான ஆலு பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சாஸ் வந்து தொட்டுக்க வச்சுருக்கிறேன். டேஸ்ட் பண்ணால் வேறு லெவலாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.